சந்தையில ஒரு சூப்பர் கிட்டா, நல்லா ஒரிஜினல் கொடியாட்டு கிட்டா கொண்டு வந்திருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், காய் அடிச்சு
காய் அடிச்ச கிட்டா தானே? காய் அடிச்ச கிட்டா நல்லா ஜம்முன்னு வளர்த்துருக்காங்க அப்படிதானே? பல் போட்டதா பல் போடாதா?
நாலு பல்லு.
நாலு பல் போட்டிருக்கு. விலையில எப்படின்னு சொல்றீங்க?
இருபத்தி ஏழு ரூபா சார்.
இருபத்தி ஏழு ரூபா சொல்றீங்க. எவ்வளோனா ஃபைனலா கொடுப்பீங்க?
இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சு ரூபா கொடுப்பீங்க. எது எது வரைக்கும் கேட்கறாங்கண்ணே?
இருபத்தி மூணு வரைக்கும் கேட்காங்க.
இருபத்தி மூணு ரூபா, ரெண்டு ரூபா தக்கத்துல நிக்கு அப்படிதானே? நல்லா ஆனா அருமையான கிட்டா ஒரு எந்த வியாபாரி நீங்க?
நம்ம சிற வேண்டும்.
சிறுவைகுண்டம் வியாபாரி அப்படிதானே? சந்தையில ஒரு டாப்பான கிட்டா வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
கிட்டா பல்லு எப்படி பிரதர்?
நாலு புல்லு போட்டுருக்கு.
பல்லு நாலே பல்லு. ஆனா ஒரிஜினல் கொடியாடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
கொடியாடு கிட்டா அப்படிதானே? காய் அடிச்சதுதானோ?
ஆ, காயடிச்ச கடை.
காய் அடிச்ச என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
கோயிலுக்கு எந்த ஊர் போகுது?
இது எப்போதும் வேண்டாம் போதும்.
ஆ சரி ஓகே.
எப்போதும் வேண்டாம் போதும்.
என்ன கோயில் கூட என்னைக்கு?
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை இப்பவுமே வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆமாண்ணே.
இப்படி கிட்ட தான் வாங்க நினைச்சு வந்தீங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இவ்வளவு பெரிய சைஸ் கிட்ட தான் வாங்க நினைச்சலா?
பெரிய சைஸ் கிடையாது கிடையாது.
பெரிய கிட்ட தான் வாங்க. எத்தனை கிட்ட பாத்துருப்பீங்க இதே மாதிரி கிட்டா?
ஒரு நாலு கடா பார்த்துருப்போம்.
நாலு கிடா. இந்த கிடா பிடிக்க காரணம் என்ன? இல்ல என்ன சிறப்பு இருக்கு அப்படி?
இந்த நல்ல கொம்பு தலையும் நல்ல பார்வையா இருக்கலாம்.
ஓ, நல்ல தோரணையா இருக்குண்ணே.
தோரணையா இருக்கலாம்.
என்ன விலை சொன்னாங்க பிரதர்?
இருபத்தாறாயிரம் சொன்னாங்க.
இருபத்தி ஆறு மேல ஏன் தான் சொல்லியிருக்காங்க.
ஆமாண்ணே.
நீங்க எவ்வளவு முடிச்சீங்க?
இருபது ரூபான்னு முடிஞ்சு.
இருபது ரூபா முடிச்சு. பரவாயில்ல, எனக்கு ரேட்டு கம்மியா ஜாமான் முடிச்சேனே.
ஆமாம்.
எப்படி மதிச்சு இதை? எவ்வளவு உயிரிடங்கு மதிச்சீங்களா இல்ல நார்மலா?
இல்லை, நான் கெடா கணக்கு தான் பேசுவோம். இருபத்தஞ்சு கிலோ ஆகும்னு பேசுவோம்.
ஓ, முப்பத்தஞ்சு கிலோ வரும்னு நினைச்சு மச்சி அப்படித்தானே?
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் கிலோ எவ்வளவு கேட்டிய?
பதினெட்டு ரூபாய்க்கு கேட்டோம்.
பதினெட்டு ரூபாய் கேட்டிய. அதுக்கப்புறம் இருபது ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
இருபது ரூபாய்க்கு.
சரி, ஒரு ஒரு அருமையான கொடியாடு ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
பல் போட்டுதா பல் போடாதானே?
பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
சன சனையாடா?
ஆமா, செனை ஒரு மூணு மாசம் இருக்கும்.
எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
மூணு நாலு மாசம் இருக்கும்.
மூணு மாசம் சனையா இருக்கு அப்படிதானே? என்ன விலை சொன்னாவ என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஒன்பது ரூபா சொன்னாங்க.
ஒன்பது ரூபா சொன்னாங்கண்ணே.
ஆமா.
ஆ சரி, எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
ஏழு தொள்ளாயிரம்.
ஏழு தொள்ளாயிரம்.
தொள்ளாயிரம்.
ஃபர்ஸ்ட் கிலோ எவ்வளவு கேட்டிய?
ஃபர்ஸ்ட் நான் ஏழு ரூபாய்க்கு கேட்டேன்.
ஏழு ரூபாய் கேட்டிய, தொள்ளாயிரம் தான். அதுக்கு மேல குறைக்க முடியல அப்படிதானே?
ஆமா ஆமா.
எதனால இந்த ஆடு விரும்பி வாங்க, என்ன காரணம்ண்ணே?
இதுனா கொஞ்சம் நீட்டு போக்கா இருக்கலாம்.
நீட்டு போக்காரு நல்லா இருக்குண்ணே.
ஆனா ஆமா, தலைவத்துக்கு ஒரு ஆள் தான்.
பெரிய சைஸா வரும்போது நல்லா இருக்கும் அப்படிதானே ஆடு? ஆ
இன்னும் பெரிய ஆடை ரெண்டு இது இருந்துச்சுன்னா நல்ல பெரிய ஆடாயிரும்.
பெரிய ஆடா அப்படிதானே?
பெரிய ஆடாயிரும்.
எந்த ஊர் போகுது நீங்க?
இது பூத்தாடு இருக்கு கவனாலும் தென் பக்கம்.
கூத்தாங்க. ஓ, கங்கனாங்குளத்துக்கிட்ட போகுது அப்படிதானே? வீட்டை எத்தனை ஆடு வச்சிருக்கியா?
வீட்டில் ஒரு பத்தாடு கிடைக்கும்.
ஃபுல்லா இந்த ஆடு தான் வச்சிருக்கீங்களோ?
இல்ல இல்ல, ஒரு கொடியாடு கிடக்கும், மீன் நாட்டாடு தான் கிடக்கும்.
நாட்டாடு தான் கிடக்கு அப்படிதானே? ஆடு வளர்ப்புல லாபம் இருக்கா இல்லையாண்ணே?
ஆடு நம்ம இது வரைக்கும் லாபம் பார்க்கலாம். பிடிச்சி கொஞ்சம் வருஷம் தான் ஆகுது.
சரி,
ஆனால் போன திருப்பு பூரா அந்த இப்படி மல்லாத்திரி சீக்கிரம் அவ்வளோ கொட்டி செத்து போச்சு.
செத்து போச்சு. அதனால இப்போ வாங்கியிருக்கீங்க.
ஆமா, இவன் வாங்கியிருக்கேன்.
சரி ஓகே.
ஆனாலும் லாபத்தை பார்க்கல, இனிதான் பார்க்கணும்.
பார்க்கல, பார்க்கணும். சரி ஓகே. நீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
பல் போடாத மாதிரி அப்படிதானே? வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது இது இருக்குண்ணா ஒரு எட்டு மாதம் குட்டியா.
எட்டு மாசம் குட்டியா இருக்கும். அப்புறம் கொம்புலாம் நல்லா வந்துடும் அப்படிதானே?
ஆமாம்.
ஆனா ஆடு செனா இருக்காது அப்படிதானே?
செனை செனை இருக்கு, செனை இருக்கு.
செனை இருக்காது. செனை இருக்கு. ஒரு ரெண்டு மாசம் செனையா இருக்குமா?
ஆமாம்.
என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏழாயிரம் ரூபா சொன்னாங்க, ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கிருந்தேன்.
ஏழாயிரம் ரூபாய் சொன்னாங்க. ஐயாயிரம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுதுண்ணே?
மேலே குளம்.
மேலகுளம். ஆனா இது நாட்டுக்கு நாட்டுக்குட்டி தான் அப்படிதானே?
ஆ, நாட்டு.
கொடியாடுலாம் கிடையாது, நாட்டுக்குட்டி தான் அப்படிதானே? சரி ஓகே.
சரி.
நாங்கள் நார்வேல இருந்தோம்.
நார்வேல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கியா?
மொத்தம் ரெண்டு குட்டி வாங்கியிருக்கோம்.
ரெண்டு. சுத்த கருப்பு தான் வாங்கிருக்கேன் பொழுக்குண்ணே.
ஆமா, பல்படா குட்டி தான்.
ரெண்டுமே பல் போடாத குட்டி பொழுக்கு. பல் போடாத குட்டி அப்படிதானே?
ஆமா, எனக்கு இருக்கு மொட்டை குட்டி ஒரு பத்து பன்னெண்டு குட்டி இருக்கு.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? ஆ ஃபுல்லா கருப்பு தான் வச்சிருக்கீங்களோ?
எல்லாம் மிஸ்ஸிங்ல இருக்காது, எல்லாம் சேர்ந்த கலர்ல இருக்கு.
ஆ சேர்ந்த கலர். ஆனா கருப்பு கிட்டா மாப்பிள்ளை கடை காட்டி வாங்கிட்டு போறீங்க.
மாப்பிள்ளை கடை.
இது மாப்பிள்ளை கடை எப்படி தேர்வு செஞ்சீங்களா? கொஞ்சம் கட்டையா தானே இருக்கு. இது எப்படி தேர்வு செஞ்சீங்க?
பரவாயில்ல, வளர்ச்சி இருக்கும்ல, வளர்ச்சி
வளர்ச்சி நல்லா இருக்கு அப்படித்தானே? ரெண்டு என்ன விலை சொன்னா என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? ரெண்டுமே ஒன்பது ஒன்பதாயிரம் ரூபாய் அப்படிதானே?
ஒன்பது.
விலை பரவாயில்ல. அப்படி என்னையாது ஜாஸ்தி தான்.
ஏன்னா ஓரளவு ஜாஸ்தி தான் இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் சரி தேவைக்கு வாங்குறோம்.
அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கி வச்சுறேன்.
புரியுது.
நார்கோழி திங்கள் திங்கள் சந்தை இருக்குல்ல, அதுல வாங்கலாமா?
திங்கள் சந்தையில் கொஞ்சம் ரேட்டு கூட.
ரேட் ரொம்ப கூடண்ணே. வள்ளியூர்ல
வள்ளியூர்ல வந்து அவ்வளோ விசேஷம் இருக்காது.
விசேஷம் இல்லை, இங்கதான் நல்ல கடை வருது அப்படிதானே?
நல்ல கடை.
சரி, மனசு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
சரி, ஓகேண்ணே, ஓகே. நார்கோயில் எந்த இடம், எந்த ஊரு?
ஆசாரி பழம்.
ஓகேண்ணா.
நான் கம்பம் தேனி.
கம்பத்துல அங்க இருந்து அவ்வளவு தூரத்துல இங்க வந்து குட்டி வாங்க வரீங்க என்னண்ணே?
ஆமாண்ணா, நம்ம எப்பயும் ரெகுலரா வாங்குறோம். நம்ம எட்டயபுரம் வாங்குறோம்.
ஆ
இதுவரை இங்க வந்து வாங்கல.
ஆ சரி, ஓகேண்ணே.
சரி, நம்ம இங்க ஒரு தடவை வாங்கி பார்ப்போமே அப்படின்றதுக்காக எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தோம்.
எப்படி இருக்கு? ஆ ஆ என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க மூணு குட்டிண்ணே?
கலர் பிடிச்சிருந்துச்சு. சரி, ஒரு ரெண்டு மூணு வாங்கிட்டு போவோம். ஆஹ் ரெண்டு வந்து மூணு ஐநூறு மூணு ஐநூறுக்கு வாங்கியிருக்கேன்.
ம்
ஒன்று வந்து கொஞ்சம் சேர்த்து ஒரு ஐநூறு ஐநூறு அறநூறுவா சேர்த்துனேன்.
ஐநூறுவா நாலு.
நாலு இரநூறு வாங்கியிருக்கேன்.
சரி சரி, ஓகேண்ணே. எத்தனை குட்டி வளர்க்கீங்கண்ணே வீட்டுல?
ஆஹ் இப்போ வெள்ளாடு வந்து ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு ஆடு இருக்குண்ணே.
சரிங்கண்ணே.
செம்பிளி ஆடு எப்பயும் ஒரு அறுபது ஆடு இருக்கும்.
அறுபது ஆடு இருக்கு. மேய்ச்சல் முறையா இல்ல பண்ணை முறையா?
இல்லை, நான் பண்ணல.
பண்ணை முறை தான். நீங்க தான் வளர்த்துட்டு இருக்கீங்கண்ணே?
ஆஹ் இல்லை, நான் ஆள் இருக்காங்க.
ஆ
நம்ம வந்து தீவனம் எல்லாம் சொல்லிடுவேன்.
ஆ ஆ ஓகே
நான் டெல்லி போயிடுவேன், அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம ஃபுல்லாக சிசிடிவி கேமரா போட்டிருக்கோம். இப்போ ஃபீடு எடுக்கிறாங்கன்னா எல்லாமே நம்ம வெயிட்டு தான்.
ஓகே ஓகே
ஒரு நாளைக்கு இவ்வளோ தீவனம் எடுக்கணும் அந்த மாதிரி. இப்போ மாசத்துக்கு இப்போ நான் ஒரு இருபத்தஞ்சு நாள்ல எல்லாமே அது காலி ஆயிடுச்சுன்னா ஃபீடு நம்ம ஆர்டர் இருபத்தஞ்சு நாள்ல வந்துரும்னா மாசம் மாசம் எல்லாமே தனி இண்டிவிஜுவல் நம்பர் வச்சிருக்கோம்.
அந்த மாதிரி. ம்
அதனால ஒரு ஒரு ஆடுமே மாசம் மாசம் நம்ம வெயிட் போடுறோம்.
Okay okay.
அதனால நமக்கு பிரச்சனை இல்லை. ஆள் பார்த்தாலுமே இப்போ ஒரு மாதிரி இருக்குன்னா இப்போ ஒழுங்கா கவனிக்கலைன்னா இந்த மாசத்துல ஒரு மூன்றரை நாலு கிலோ ஏறாதுல்ல உங்களுக்கு.
ஓ, கரெக்டா போச்சுரா.
அதனால
லாபம் இருக்கா அப்படிண்ணே?
கரெக்டா பண்ணா இருக்கும்ண்ணே.
லாபம் இருக்கு அப்படிதானே? இது நம்ம
கொஞ்சம் இது பண்ணீங்கன்னா இப்ப பொட்டாடு வளர்த்தீங்கன்னா குட்டி பிறக்கிற குட்டியை நீங்க சாக விடாம கரெக்டா பாத்துக்கணும்.
பாத்துக்கணும்.
இப்ப மூணு குட்டி போடுது, ரெண்டு குட்டியை சாக விட்டீங்கன்னா அது நமக்கு பிரோஜனம் இல்லை.
ப்ரோ ப்ராஃபிட் இருக்காது.
அப்புறம் நீங்க ஒரு திரும்ப ஒரு வருஷம் உட்காந்தே இருக்கணும்.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
பிறக்கிற குட்டியை நீங்க கரெக்டா கவனிச்சு வளர்த்தீங்கன்னா நல்ல லாபம் இருக்கும்.
ம் நல்ல லாபம் இருக்கு. கிருமி மருந்து தடுப்பூசிலாம் கரெக்டாக போடுவீங்கண்ணே?
ஆமாண்ணே, சீசனுக்கு ஏற்ற மாதிரி மருந்து போடணும்னா இப்ப எல்லா டைமும் வந்துட்டு இப்ப வெள்ளாட்டுக்கு பிபிஆர் வரணும்னால எல்லா டைமும் பிபிஆர் போட முடியாது.
ம்
அதே மாதிரி வரக்கூடாதுன்றக்காக ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை சும்மா சும்மா போடுவேன்னு போட்டாலும் வெயிட் ஏறாது, ஒரு மாதிரி இருக்கும்.
அதனால வருஷம் ஒரு டைம் போட்டுக்கலாம்.
எந்த சீசனுக்கு நீங்க என்ன போடணுமோ, இப்ப பிபிஆர் போடணும்.
ஆ
இப்ப சில ஏரியால இப்ப ராமநாடு அந்த சைட்லாம் போனீங்கன்னா ப்ளூ டங்க் போடணும், ஷீப் பாக்ஸ் போடணும்.
ஆ ஓகே ஓகே.
இப்ப செம்பிளியாடு வளர்த்தீங்கன்னா அந்த வெயில் காலத்துல இப்ப அந்த அம்மா நோய் மாதிரி கட்டி கட்டியா வரும், ஷீப் பாக்ஸ் போடணும்.
ஆ ஓ,
இந்த மாதிரி சீசனுக்கு ஏற்ற மாதிரி போடணும்.
சீசன் ஏற்ற மாதிரி போடணும்.
ஆமா, சீசனுக்கு ஏற்ற மாதிரி வேக்சின் போடணும். இப்ப நீங்க ஒரு வருஷம் பூரா வச்சிருக்கீங்கன்னா சீசனுக்கு ஏற்ற மாதிரி வேக்சின் போடணும். இல்லப்பா நான் ஒரு அஞ்சு மாசம் வாங்குவேன் வளர்ப்பேன்னா அந்த சீசனுக்கு மட்டும் என்ன வேணுமோ அந்த ஒரு ஊசி போட்டா போதும்.
சும்மா ஏனோ தானோ ஊசி போடக்கூடாது,
ஆமா, ஏன்னா தானே போட்டீங்கன்னா மாசம் மாசம் போட்டே இருந்தீங்கன்னா பெருசா வெயிட் ஏறாது.
வெயிட் ஏறாது. சரி, ஓகே ஓகே ஓகேண்ணே, thank you.
சரி.
வாங்கிட்டு போறீங்க?
ஆமா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
பிள்ளைகுளம்.
பிள்ளை குளத்துல இருந்து வரீங்க.
ஆமா ஆமா.
சுத்தமான கருப்பு கிடா. பல் போட்டதா பல் போடாதா?
பல்லு நாலு பல் போட்டு.
பல்லு நாலு பல்லு போட்டிருக்க அப்படிதானே?
ஆமா.
என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினஞ்சு ஒன்னாயிரம் பன்னிரெண்டு வாங்கிட்டு போறேன்.
பனிரெண்டுக்கு வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டுக்கா?
ஆட்டுக்குள்ள ஆட்டுக்குள்ள பொழிச்சல்.
ஆட்டுக்கடை ஆட்டுக்கு மாப்பிள்ளை கடை வாங்கிட்டு போறீங்க. மாப்பிள்ளை கடை இது காலுகளும் அந்த அளவு இல்லையே, தோரணம் இல்லையே,
சரி, ஏதோ சும்மா கிடக்கும்ல.
ஏதோ சும்மா கிடக்குன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
சரி பரவாயில்ல, விலை பரவாயில்லையா இப்படி என்ன அது?
விலை அதான் தான் ஆயிரம் ரூபா.
அதானே தானே. உயிரிட ஆயிரம் தான். உயிரிட எவ்வளவு இருக்கும் இந்த கடா?
உயிரோட முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது கிலோ இருக்கும். ஆயிரம் ரூபா கூட தான், பதினோரு தான் காணும். சரி ஓகே. நல்லா சூப்பர் குட்டி, சுத்தமான கருப்பு அப்படிதானே?
ஆமாண்ணே.
பொம்மரியா கிடா மாதிரியா பிரதர்?
பொட்டை குட்டிண்ணே ரெண்டு.
ரெண்டுமே பொட்டை குட்டி தான் அப்படிதானே?
ஆமாண்ணே.
ரெண்டு விலையில எப்படி சொல்லுவீங்க?
ரெண்டுக்கு நாலு ரூபா தானே, ரெண்டு ரூபா கரையும்.
ரெண்டு ரூபா கரையும் சொல்லுவீங்க. எவ்வளவு நான் ஃபைனலா விடுவீங்க?
ரெண்டு மூன்றரைன்னா கொடுத்துருவோம்.
மூன்று ரூபா கொடுத்துடலாம். பால் குடி குட்டி தானே அப்படிதானே?
குழந்தைங்கன்னு இப்போ குழந்தைங்க பால் கொடுக்கணும், கொஞ்சம் ஒரு பத்து நாளைக்கு பால் கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
குழம்பு கொலை தங்கு எப்பவுமே பால் கொடுக்கணுமா வேண்டாமா?
மாதிரி மாதிரி மாதிரி.
நல்லா தான் இருக்கும் அப்படிதானே? ஆனா டேரக்டாவே கொலை கடிக்கும் அப்படிதானே?
ஆமாண்ணே.
மூன்று ரூபா கொடுத்துடலாம்.
ஆமாண்ணே.
இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு நிலவரம்?
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் இதாகாம இருக்கு, வியாபாரம் இல்லை.
வியாபாரம் இல்லை அப்படிதானே? சரி ஓகே.
கிடாய்.
நாட்டுக்குட்டி அப்படிதானே?
ஆமா, இது ஒரு ரெண்டரை மாத குட்டி.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குதுலாம்? ரெண்டரை மாசம். பால் குடி மறந்ததா மறக்காத?
மறந்துடுச்சு மறந்துடுச்சு.
மறந்துச்சு அப்படிதானே?
மறந்து புல்லு கடி.
புல்லு கடிக்க குட்டி தான் அப்படிதானே? விலையில எப்படி சொல்லுவீங்க?
எல்லாம் பதின பதினேழு சொல்லி பதினஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
பதினஞ்சு ரூபா. ஒரு குட்டி அஞ்சாயிரம் கரணா கொடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமாம், சுமாரா தான்.
இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு நிலவரங்கள்? சுமாரா தான் இருக்குண்ணா, அந்த அளவு விற்பனை இல்ல.
இல்லை.
சரிங்க. குட்டினா எப்படி எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
ஆமா, நல்லா நீட்டு பக்கம். இது ஒரு மூணு மூன்றரை மாசம் தான் இருக்கும்.
மூன்றரை மூன்றரை மாசம் தான் இருக்கும் அப்படிதானே?
அவ்வளவுதான் இருக்கும். ஆமா, இ- இளம் கிடக்கு.
இலை இலை இறலாம் கடிக்கக்கூடிய குட்டி தான்.
ஆமா, ஏற கடிக்க முடியாது.
விலையில எப்படி சொல்லுது என்ன அது?
காட்டுக்கு போற குட்டி தான்.
விலையில எப்படி சொல்லுதிய?
விலை ஆறரை சொன்னோம்னே, ஆறரை சொன்னேன்.
ஆ ஆறரை சொல்லுதிய.
ஆமா, நாற்பத்தி ஏழு கேட்காங்க, அஞ்சரைனா கொடுத்துடலாம்.
எவ்வளவு ஃபைனலா விடுவிய? ம் சரி, அஞ்சரைனா கொடுத்துடலாம். அது கொஞ்சம் கொடுக்க முடியாது.
ஆமா, நல்ல கிடா. அது குறைஞ்சா கொடுக்க முடியாது.
நான் நல்ல குட்டி அப்படிதானே?
குட்டி நல்ல சைஸான குட்டி.
நல்ல சைஸான குட்டி, அருமையான குட்டி.
ஆமா ஆமா
சரி ஓகே. கருங்கிட்ட அப்படிதானே? பல் போட்டதா பல் போடாததா?
ஆமா, கரெக்ட். பல் போடாது.
பல் போடாததுன்னா எப்படி விலையில எப்படி சொல்லுதிய?
ஒன்பது ரூபா சொன்னா ஏழாயிரம் ரூபாய்க்கு கேட்கலாம்.
எவ்வளவுனா கொடுக்கலாம்?
எட்டு ரூபா கொடுத்துடலாம்.
எட்டு ரூபா கொடுத்துடலாண்ணே. அது வரைக்கும் கேட்க மாட்டாங்களா யாரும்?
வியாபாரம் வியாபாரி.
சம்சாரியா நீங்க வியாபாரியா? வியாபாரி தான். எந்த ஊர் வியாபாரி? அப்புறம் கரும்பொட்டு அப்படிதானே?
ஆமா, நாலு பல்லு.
பல்லு எப்படி பிரதர்? நாலு பல்லு எல்லாம் கிட்டதான் உங்களுக்குண்ணே.
ஆமா,
எப்படி விலையில எப்படி சொல்லுங்க? என்ன அது?
விலை இருபத்தோரு ரூபா சொன்னேன்.
இருபத்தி ஒண்ணு தான் சொல்லுதிய.
ஆமா, பதினஞ்சு வரை கேட்காங்க.
எது வரைக்கும் கேட்காங்க? பதினஞ்சு தான் கேட்காங்க. அதுக்கு மேல ஒருத்தர் கேட்க வழியே இல்லைண்ணே. ரொம்ப இன்னைக்கு சந்தை சரியில்லையோ?
சந்தை இன்னைக்கு ஆள்
ரொம்ப தவுட்டா தான் இருக்கண்ணே, ஆளே வரல யாருண்ணே.
ஆள் வரல.
சரி, நீங்க எந்த ஊர் வியாபாரி பிரதர்?
பவர் சித்திரம்.
பாவச்சௌத்திரம்ண்ணா அப்படிதானே? சரி ஓகே. அப்படிதானே?
ஆமா, சுத்த கருத்த கிடாதாம்ண்ணே.
பல் போட்டதா பல் போடாதா?
ஆ, பல்லு போடல, பல்லு போடல.
பல் போட்டதா பல் போடாதானே? பல்லே போடல. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது எசிக்கு கோயிலுக்குண்ணே. ஆ, கோயிலுக்காண்டி வாங்கி, கோயிலுக்கு கூட ஆடி மாசம் வரும்.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்கன்னா? கோயில் கூட எப்போ? ஆடி மாசம். இப்ப எங்கேயாச்சும் என்ன காரணம்ண்ணே?
ஆமா, இப்பவுமே வாங்கி வளர்க்கமுண்ணே வீட்டுல.
எதுனா என்ன காரணம்ண்ணே?
இது முன்னகிட்டே வாங்கி வளர்த்த பெரிய கிடாயா ஆயிருப்பானே.
ஓ, பெரிய கடை ஆயிரம், அதனால இப்ப வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆ, அதனால வாங்கி வளர்க்க.
சரி, என்ன விலை சொன்னா என்ன முடிச்சிருக்கியா?
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்கண்ணே, ஆறு ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? ஆறு ரூபாய்க்கு அடிச்சு கொளுத்தியேனே, பாதி ரேட்டுக்கு அடிச்சாச்சு.
ஆ, ஆறு ரூபாய்க்கு. ஆமா.
சரி ஓகே.
நல்லா இருக்கும். இவருதான் எங்க ஓனர், பாத்துக்கிடுங்க.
சரி, எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்க மொத்தம்?
காடு வெட்டி மொத்தம் அன்னைக்கு நாற்பத்தஞ்சு குட்டி கொண்டு வந்தோம்.
நாற்பத்தஞ்சு குட்டி. எத்தனை மாசம் குட்டி எல்லாமே?
இரு இது எல்லாமே ஒரு மூணு மாசத்துக்குள்ள.
மூணு மாசம் ஃபுல்லா நாட்டுக்குட்டி அப்படிதானே?
ஆமா, நாட்டு குட்டி ஃபுல்லா நம்ம ஏரியா குட்டி.
நம்ம ஏரியா குட்டி அவ்வளமோ? எல்லாம் மேய்ச்சல் குட்டி தான் எல்லாம்.
ஆமா, ஃபுல்லா தருவு பக்கத்துல மந்திரியான ஒரு அண்ணன் இருக்காங்க, எங்க ஃப்ரெண்டு.
ஆ சரி
கசாப்பு கடை ஆரக்குளத்துல போட்டிருக்காங்க.
சரி.
மொத்தமாவும் கறி கொடுப்பாரு.
ஆ
கல்யாண வீடு, எந்த ஃபங்க்ஷன்னாலும் நீங்க அவர்கிட்ட வாங்கிக்கலாம்.
சரி, வாங்கிக்கலாம் அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
இது மொத்தமா நீங்க அங்கிருந்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க. சரி, ஒரு குட்டி என்ன விலை சொல்லுதிய?
ஒரு குட்டி வந்து நாங்க ஐயாயிரத்தி நூறு ரூபா சொல்றோம்.
ஐயாயிரத்தி நூறு ரூபா சொல்லுதிய.
ஆமா.
எது வரைக்கும் கேட்காங்க?
இப்போ இது வரைக்கும் ஒரு எட்டாயிரத்தி எழுநூறு ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க.
ஜோடி ஜோடி கேட்காங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, இந்த குட்டி நம்ம இது மலையில ஒண்ணும் செய்யாத என்ன யாது?
ஆ சொல்லுங்க. மழையில கொஞ்சம் நனைய விடாம வைக்கும். நாட்டுக்குட்டி தானே, கொடி குட்டி தான் கொஞ்சம் வாடும்.
நாட்டுக்குட்டி தான். ஆ சரி, ஒண்ணுமே செய்ய தடுப்பூசி எல்லாம் போடணுமா எப்படி?
இது நாட்டுக்குட்டினால ஒண்ணுமே பண்ணாது.
என்ன யாது?
தடுப்பூசி கண்டிப்பா போடணும், மருந்து கொடுக்கணும்.
ஆ சரி, இதெல்லாம் கொடுத்தாதான் ஒப்பேரும் அப்படிதானே?
ஆமா ஆமா.
நல்லது அப்படிதானே? இன்னைக்கு சந்தை எப்படி இருக்குண்ணே?
சந்தண்ணி கொஞ்சம் அவ்வளவா சுமார் தான், அவ்வளோ ஒன்றும் சூடு இல்லை.
சுமார் தான், சூடு இல்லை அப்படிதானே?
ஆமா.
பல் போட்டதா பல் போ இருபத்தி அஞ்சு கேக்கிய எவ்வளோனா ஃபைனலா விடுவியா?
ரெண்டு கடை இருபத்தி இருபத்தஞ்சு ரூபா கேட்டேன். ஆமாம், ஒரு இருபத்தி நாலு தான் விடலான்னு பார்க்கறேன்.
இருபத்தி நாலுலாம் விட்டுறலாம் அப்படித்தானே?
ஆமாம்,
சரி, இந்த பெரிய கடை சொல்லுங்க. முரட்டு கடாவலா இருக்குண்ணே?
இருபத்தாறு ரூபா சொன்னேன்.
எத்தனை பல்லு?
ரெண்டு நாலு பல்லு.
நாலு பல்லு முரட்டு கடை தான் அப்படித்தானே?
ஆமாம், ஆறு.
இருபத்தி எவ்வளோ ஃபைனலா விடுவியா?
ஒரு இருபத்தி மூணுன்னா விட்டுடலான்னு பார்க்கறேன்.
மூணு விட்டுறலாம். சரி, இந்த இந்த கடை அப்படி சொல்லுங்க. நெத்தி சுட்டி.
சரி, கருப்பா பதிமூணு ரூபா கொடுக்கலாம்.
ஆ பதிமூணு ரூபா கொடுத்துடலாம்.
ஆமாம், ஆடு பதினொன்றரை.
இது ஆடு பதினொன்னு கொடுக்கலாம். எந்த ஊர் வியாபாரி நீங்க?
திருக்கரங்குடி.
திருக்கரங்குடி வியாபாரி.
ஆமாம்.
சரி, ஓகேங்க.